வணக்கம், இது Santhiya's Tamil Charal.
இன்று நாம் காணவிருப்பது ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்றான உதயணகுமார காவியம். உதயணகுமார காவியம் பெருங்கதை என்ற காப்பியத்தின் சுருங்கிய வடிவம். இக்காவியம் உஞ்சை காண்டம், லாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம் என 6 காண்டங்களையும் 367 பாடல்களையும் கொண்டது. இக்காப்பியத்தை எழுதியவர் கவுந்தியர் என்று அழைக்கப்பட்ட சமண பெண் துறவிகளுள் ஒருவர் என நம்பப்படுகிறது. இந்த காணொளியில் முதல் காண்டமான உஞ்சை காண்டத்தின் கதை காட்சிகளை காண்போம். அவந்தி நாட்டு தலைநகரான விஞ்சை நகரில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை கூறுவதால் இக்காண்டம் உஞ்சை காண்டம் என பெயர் பெற்றது. நாவலன் தீவு என்று அழைக்கப்பட்ட பாரத கண்டம் 6 கண்டங்களை கொண்டது. அதில் தரும கண்டத்தில் அமைந்திருந்தது வத்தவ நாடு. அந்த வத்தவ நாட்டின் வேந்தன் சதானிகன், மனைவி மிருகாவதி. அவள் கருவுற்றிருந்தாள். கரு வளர்ந்து வரும் 9ஆம் மாதத்தில் ஒரு நாள் அவள் செந்நிற ஆடையால் தன்னை முழுமையாக மூடிக்கொண்டு அரண்மனை நிலா முற்றத்தில் உறங்கிக் கொண்டிருந்தாள். அப்போது வான்வழியே பறந்து சென்ற பேரண்ட பறவை ஒன்று செந்நிற துணியை போர்த்தி இருந்ததால் அவளை தசைப்பிண்டம் என்றெண்ணி வானில் தூக்கிச் சென்றது. அந்த பறவை அவளை அவளின் தந்தையான சேடக முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த விபுல மலையில் அவர் அருகிலேயே கொண்டு போய் வைத்தது. மிருகாவதி உறக்கத்திலிருந்து விழித்தாள். உயிரோடு இருப்பவரை உண்ணாத அப்பறவை அவளை அங்கேயே விட்டுவிட்டு பறந்து சென்றது. அக்காட்டில் மிருகாவதி கரு உயிர்க்கும் வலி பொறுக்க முடியாமல் மிகவும் துன்பப்பட்டாள். அப்போதே அவள் ஒரு அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். சேடக முனிவர் அவளை தான் வாழும் தவப்பள்ளிக்கு அழைத்துச் சென்றார். சூரிய உதயத்தின் போது பிறந்ததால் அக்குழந்தைக்கு உதயணன் என பெயர் சூட்டினர். மிருகாவதியும் உதயணனும் முனிவர்களுடன் அக்காட்டிலேயே வாழ்ந்து வந்தனர். உதயணனும் பிரம்மசுந்தர முனிவரின் மகன் யூகியும் இணைபிரியா நண்பர்களாக வளர்ந்து வந்தனர். காடு, மலை, ஆறு, குளம், அருவி, சோலை என்று எங்கும் சுற்றித் திரிந்தனர். பிரம்மசுந்தர முனிவர் உதயணனுக்கு தான் இந்திரனிடமிருந்து பெற்ற கோடவதி என்ற யாழினை பரிசளித்தார். ஒரு நாள் உதயணன் அந்த யாழின் இசை மூலம் மலைப்பகுதியில் இருந்த தெய்வத்தன்மை பெற்ற யானை ஒன்றை அடைந்தான். அந்த யானையின் மீதேறி தவப்பள்ளியை அடைந்தான். அந்த யானையுடன் தன் நாட்களை நல்ல முறையில் கழித்தான். ஒரு நாள் இரவில் அந்த யானை உதயணனின் கனவில் தோன்றி, உன்னை தவிர வேறொரு பாகன் என் மீது ஏறினாலும், என்னை விட்டு எனக்கு முன்னே தனியே நீ உணவு உண்டாலும் நான் உன்னை விட்டு பிரிந்து சென்று விடுவேன் என்று கூறியது. அன்று முதல் உதயணன் அந்த யானையை விட்டு தான் மட்டும் தனியே உண்ணாது எப்போதும் அதனுடன் சேர்ந்தே உணவுண்ணும் வழக்கத்தை கடைபிடித்தான். ஒருமுறை உதயணனின் மாமனும் சேடக முனிவனின் மகனுமாகிய விக்கிரன் என்பவன் தனக்கு வாரிசில்லாத குறையை நீக்க வேண்டி தன் தந்தையை காண வந்தான். அங்கு தன் தங்கை மிருகாவதியும் அவள் மகனும் தன் தந்தையுடன் இருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ந்தான். தன் தங்கையின் மகனான உதயணனை தன் வாரிசாக ஏற்றான். தன் நாட்டை தன் மருமகனிடம் கொடுத்துவிட்டு காட்டில் தவ வாழ்வை மேற்கொண்டான். உதயணன் தன் மாமனின் நாட்டை நன்முறையில் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அதே சமயம் வத்தவ நாட்டில் சதானிகன் தன் மனைவியை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தான். தவ முனிவர் ஒருவரின் மூலம் தன் மனைவியும் மகனும் இவ்வளவு நாட்கள் காட்டில் வாழ்ந்ததையும் தற்போது தன் மைத்துனனின் நாட்டில் வாழ்வதையும் அறிந்தான். தன் மனைவியை அழைத்து வந்தான். தன் மனைவியுடன் இல்லற வாழ்வை மேற்கொண்டான். அவர்களுக்கு பிங்களன், கடகன் என்று மேலும் 2 மகன்கள் பிறந்தனர். பின்னர் சதானிகன் தன் வத்தவ நாட்டையும் தன் மகன் உதயணனுக்கு கொடுத்துவிட்டு துறவு மேற்கொண்டான். உதயணன் தன் மாமனின் சேதி நாட்டையும் வத்தவ நாட்டையும் நல்ல முறையில் ஆண்டு வந்தான். அவனுக்கு 4 சிறந்த அமைச்சர்கள் அரசாட்சியில் உதவி புரிந்தனர். அவர்கள் யூகி, உருமண்ணுவா, வயந்தகன், இடபகன் என்பவர்கள். கேளிக்கை நாடகங்களை காண்பதில் விருப்பம் கொண்ட உதயணன் ஒரு நாள் நாடகத்தை கண்ட மகிழ்ச்சியில் தெய்வ யானை கூறிய நிபந்தனையை மறந்து அதனுடன் உணவு உண்ணாது தான் மட்டும் தனியே உண்டுவிட்டான். அதனால் கோபம் கொண்ட யானை அவனை விட்டு பிரிந்து சென்றது. யானையை காணாமல் உதயணன் மிகவும் வருந்தினான். அனைத்து திசைகளிலும் படைகளை அனுப்பி யானையை தேடச் செய்தான். அதே சமயம் அவந்தி நாட்டிலுள்ள உஜ்ஜயினி அரசன் பிரச்சோதனனுக்கு பல நாட்டு மன்னர்களும் திரை செலுத்தி வந்தனர். ஆனால் உதயணன் மட்டும் வரி செலுத்தாமல் இருந்தான். இதை அறிந்த பிரச்சோதனன் அதற்கான காரணத்தை தன் அமைச்சர்களிடம் வினவினான். அவர்கள் அதற்கு உதயணனின் வீரத்தையும் இளமையையும் காரணமாக கூறினர். இதனால் உஜ்ஜயினி மன்னன் உதயணன் மேல் கோபம் கொண்டான். பிரச்சோதனன் உதயணன் மீது படையெடுக்க எண்ணினான். பிரச்சோதனின் படை தயாரானது. ஆனால் இவற்றை அறியாத உதயணனோ தன் யானையை தேடிக்கொண்டிருந்தான். இனி வரும் நிகழ்வுகளை வரும் காணொளிகளில் காண்போம். நன்றி.